Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சுவையான மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மீன் குழம்புனாலே சுவைதாங்க. மீன் குழம்புல நிறைய வகையான சுவையில் நம்ம வைக்கலாம். நான் வந்து ஒன்று ஒன்றா எனக்கு டைம் கிடைக்கும்போது நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் வீடியோ. இப்போ ரீசெண்டாக கூட போட்டிருந்தேன். இந்த வகையான மீன் குழம்பும் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய வகையான டேஸ்ட்டில் நமக்கு மீன் குழம்பு இருக்குது. இது வந்து 1.5 கிலோ மீன் வச்சுட்டு நான் செஞ்சுருக்கேன். எந்த வகையான மீன் வேணாலும் எடுத்துக்கோங்க. அதுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சக்கையெல்லாம் புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக உருவி போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஒரு 4-5 பச்சை மிளகாயும் அது கூட போட்டுக்கலாம். எல்லாம் புளி கூடயே சேர்த்து கரைக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் வந்து எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். கொத்தமல்லி தூள் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும், அதாவது குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும். அதனால் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். இதெல்லாம் கையை வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸில் எடுத்துட்டு நல்லா அதை ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கேன். சக்கையெல்லாம் எடுத்துட்டு இப்போ நல்லா கரைச்சாச்சுங்க. இந்த அளவு கரைச்சா போதும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆயில் சூடானோடனே நல்லா கடுகு போட்டு பொரிய விட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் 3/4 டீஸ்பூன் அரை டீஸ்பூன் சொல்கிறேன், நீங்கள் கூட குறைச்சி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வெந்தயம் சீரகம்லாம் பொரிஞ்சோடனே ஒரு 2 வரமிளகாய் லைட்டாக கிள்ளி இது கூட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை 2 கொத்து போட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு நல்லா வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கக்கூடிய பூண்டு, நல்லா கை நிறையா பூண்டு எடுத்து உரித்து போட்டுக்கோங்க. ஒரு 20-25 பல் பூண்டு இருக்கும்.
பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகணுங்க. இந்த பதத்தில் வரணும். நான் இப்போ 1.5 கிலோ மீன் வச்சு இந்த குழம்பு செய்ய போகிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 300 கிராம் நல்லா தோல் உரிச்சிட்டு பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கணும். மீன் குழம்புக்கு இந்த பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கினா தான் சுவை, வாசனை எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்கள் இந்த பதம் இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு.
வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் இது கூட சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. ஏன்னா மீன் குழம்பு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்பட்டால் இந்த மாதிரி செய்யலாம், இல்லைன்னா கூட விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி வதங்கினோடனே நம்ம ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம், இதை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் சேர்க்க மாட்டாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் அரைச்சி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் எந்த நம்ம மசாலாலாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. பூண்டு, வெங்காயம், இந்த தக்காளி இது மட்டும் நமக்கு நல்லா வதங்கினா போதும்.
இந்த வகையான மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கணுன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இந்த மெத்தட் மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போயாச்சுங்க. இந்த 4 பொருள் மட்டும்தான் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளி, தக்காளி, மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அந்த பதம் காட்டுறேன் பாருங்கள், அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்தாலும் நம்ம நல்லா திக்காக கொதிக்க ஆகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். பாருங்கள், இந்த பதம் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போது புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பத்தலைனா கூட இதுக்கப்புறம் தேவைப்படுறது நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருக்குது. இது நல்லா கொதிக்க விட்டு அந்த குழம்பு வந்து நல்லா திக்காகணும். கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் தான் நம்ம மீன் போடணும். இப்போது நல்லா கொதி விடும்போதே நமக்கு அந்த மிளகாத்தூள், கொத்தமல்லி தூளில் உள்ள பச்சை வாசனையெல்லாம் சுத்தமாக போயிடும். அதனால தான் நம்ம கொதிக்க விடுறோம். அது இல்லாமல் குழம்பும் நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். அந்த அளவு வரும்போது தான் இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வத்தி வந்திருக்கு. இப்போ மீன் போட்டுக்கலாம். நான் வந்து ஊளி மீன் எடுத்திருக்கேங்க, 1.5 கிலோ. 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வச்சுருக்கேன். உப்பில் மீன் நல்லா ஊறி இருக்கும். இப்போ மீன் துண்டுகளை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட இந்த குழம்பு கூட மஞ்சத்தூள் சேர்க்கல, ஏன்னா மீன் கூடயே நான் சேர்த்துருக்கேன். மீன் 1.5 கிலோ மீன் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு மெதுவாக கிளறி விட்டுருங்க. இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சிரும். எந்த வகையான மீனாக இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தடில் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மீன் மூழ்குனா போதும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஒரு கொதி வரட்டும். மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கொதி விடணும். நமக்கு கிடைக்கிறதுலாம் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடையாது, அதனால 10 நிமிஷம் நீங்கள் கொதிக்க விடுங்க. ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைச்சதுன்னா 5 நிமிஷம்னா போதும். நான் இன்றைக்கி 1.5 கிலோ மீன் எடுத்திருக்கேங்க. ஆனால் 1 கிலோவுக்கு உள்ள பொருள் தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா மீன் நிறைய போட்டால் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சூப்பராக கலர்ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு மீன் குழம்பு தயாராகிடுச்சுங்க. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.